ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த தேதிக்கு பயனுள்ள வங்கிகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அதில் 5, 14, 23 தேதியில் பிறந்தவங்களுக்கு பயன் தரக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே கூறியது போல் இந்த வங்கிகளில் தான் உங்கள் கணக்கு துவங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. இருந்தால் கூடுதல் பயன், அப்படி இல்லை வேறு வங்கியில் தான் இருக்குதுன்னா அப்படியே இது பண்ணுங்கள். உங்களுக்கு எப்பாவது மாற்றணும் இல்லை இதுக்குண்டான சௌகரியங்கள் இருந்ததுன்னா மாற்றிக்கொள்ளலாம். இப்போ 5, 14, 23 தேதியில் பிறந்தவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். Bank of India, Canara Bank, State Bank of India, ICICI Bank, Dhanalakshmi Bank, Tamil Nadu Mercantile Bank, Yes Bank. இந்த வங்கிகளில் இந்த தேதியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்கு துவங்கலாம். இது வந்து பார்த்திங்க எப்போ துவங்கணும் அப்படின்னா, ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுத்து அந்த நல்ல வங்கி கணக்கு துவங்குங்க. இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது தான். இது தனிநபர் கணக்கு துவங்குறது தான் இந்த இதை சொல்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.